நீதி அமைச்சினுடைய விவாதம் இருந்தாலும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய ரூபவாகினுடைய ஒரு தமிழ் பிரிவாக நேத்திரா தொலைக்காட்சி இருக்கிறது. இந்த நேத்திரா தொலைக்காட்சி நான்கு பிரிவுகளாக தமிழ் பிரிவுகளை உள்ளடக்கி இயங்கி வந்தது. தமிழ் செய்தி பிரிவு, தமிழ் நடப்பு விவகார பிரிவு, முஸ்லிம் பிரிவு, தமிழ் பிரிவு ஆகிய நான்கு பிரிவுகளை உள்ளடக்கி இந்த நேத்ரா டிவி இயங்கி வந்தது. தற்பொழுது இந்த ரூபவாகினியுடைய நேத்ரா தொலைக்காட்சியில் இருக்கின்ற அந்த தமிழ் நடப்பு பிரிவை திட்டமிட்ட வகையில் அதனுடைய தற்போதைய தமிழ் ஊடகத்திற்கு பொறுப்பாயிருக்கின்ற பணிப்பாளர் அவர்கள் திட்டமிட்ட வகையில் அந்த பிரிவை நிப்பாட்டி இருக்கிறார். இருபத்தி மூன்று வருடங்களாக எம் என் ராஜா என்பவருடைய தலைமையில் இந்த தமிழ் நடப்பு பிரிவு இயங்கி வந்தது. அதில் சதுரங்கம், விளையாட்டு மஞ்சரி, விடியலை நோக்கி, கண்டதும் கேட்டதும் கல்வி சார்ந்த நிகழ்ச்சி, உலக அரசியல் விவகாரம் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை இந்த தமிழ் நடப்பு பிரிவு நேத்ரா தொலைக்காட்சியில் நடந்தது. ஆனால் தற்பொழுது அதை திட்டமிட்ட வகையில் அரசாங்கத்தினுடைய தொடர்ச்சியாய் தொலைக்காட்சியாக இருந்தும் அதை திட்டமிட்ட வகையில் தமிழ் பிரிவை இல்லாதொழிப்பதற்கு ஆரம்ப கட்ட நிகழ்வாக இதை நிப்பாட்டி இருக்கிறார்கள். அந்த பிரிவில் இருந்த தமிழ் நடப்பு பிரிவில் இருந்த அந்த உப பணிப்பாளருடைய அந்த காடரை தற்பொழுது இரண்டு கிழமைக்கு முதல் நடந்த ஒரு காடர் கிரியேஷனின் போது, கூட்டுத்தாபனத்துக்கு உள்நடந்த அந்த காடர் கிரியேஷனின் போது அந்த தமிழ் நடப்பு பிரிவினுடைய பணிப்பாளருக்குரிய காடரையே அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு வஞ்சமா வஞ்சகமாக இந்த தமிழ் பிரிவை இல்லாதொழிப்பதற்கு இந்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் அதனுடைய அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்தில் கண்டனமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். உதவி பணிப்பாளருடைய அந்த பதவியையே அவர்கள் இல்லாதொழிப்பதாக இருந்தால் எதிர்காலத்தில் இந்த நேத்ரா தொலைக்காட்சியினுடைய தமிழ் பிரிவே இல்லாமல் போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஜனாதிபதி கூறுகின்றார், சம உரிமையோடு மக்கள் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்தினுடைய நேத்ரா தமிழ் அலைவரிசையில் இருக்கின்ற அந்த நிகழ்ச்சிகளையே நீங்கள் தமிழ் நிகழ்ச்சிகளையே பொறுத்து கொள்ள முடியாமல் அதை நீங்கள் நிப்பாட்டுவதாக இருந்தால் உங்களுடைய அடிமனங்களில் தமிழர்களுடைய எண்ணம் சார்ந்த சிந்தனை எவ்வாறு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ඔබතුමාට මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
ஜனாதிபதி அவர்களிடம் நான் இந்த நேரத்தில் விசேட கோரிக்கையாக முன்வைப்பது, இந்த ரூபவாஹினி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் நேத்ரா தொலைக்காட்சியில் இருந்த ஏற்கனவே இருந்த இந்த தமிழ் நடப்பு பிரிவை உடனடியாக உதவி பணிப்பாளரை நியமித்து அந்த செயல்பாட்டை தொடர்ச்சியாக தமிழ் மொழியினுடைய அந்த நேத்ரா அலைவரிசையினுடைய செயல்பாட்டை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இந்த இது ஒரு ஆரம்ப விடயமாக இருந்தாலும் ஏற்கனவே எங்களுடைய பிரதேசத்தில் பல்வேறுபட்ட தமிழ் இன கலாச்சார அழிப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இதை பார்க்கின்ற போது போது மிகவும் ஒரு கோபமான சூழ்நிலையை மக்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு கருத்துக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆகவே வார்த்தைகளால் சம உரிமை சம அந்தஸ்து என்று கூறுவதை விட செயல்பாட்டால் அதை நிரூபித்து காட்டுவதுதான் சால சிறந்தது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்கின்றேன். அதே நேரத்தில் இருக்கின்ற நிலைமை எங்களுடைய மக்களுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துவது என்று நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் இருக்கின்ற நிலைமையிலும் மிக மோசமாக செயல்படுகின்ற ஒரு சில அமைச்சர்கள், ஒரு சில அதிகாரிகளுடைய செயல்பாடு தமிழ் மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கண்டிப்பாக பதிவு செய்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමා.
ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பாக உடனடியாக தலையிட வேண்டும்.
අවසන් කරන්න.
அதே நேரத்தில் பந்துல குணவர்த்தன அவர்களுடைய மொட்டு கட்சியினுடைய சிபாரிசில் வந்த அந்த பணிப்பாளர் அவரை விசாரணை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.